Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் 142. வர்ஷினியை அழைத்துச் செல்ல ஜெயந்தியும் லிங்கேஸ்வரனும் வந்திருந்தனர். லிங்கேஸ்வரன் முரளியோடு அறையில் பேசிக்கொண்டிருக்க ஜெயந்தி ஹாலில் அமர்ந்து எல்லோரிடமும் பேசிக்கொண்டிருந்தார். அப்போது வேக வேகமாக உள்ளே நுழைந்தான் நவநீதன். உள்ளே நுழைந்தவனின் பார்வை அங்கே அமர்ந்திருந்த வர்ஷினியின் மேல்தான் விழுந்தது. அவளும் அவனை தான் பார்த்தாள். இருவரின் விழிகளிலும் ஏதோ ஒரு ஏக்கம். என்னடா இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்ட? சத்யா கேட்டாள். இல்லை அண்ணி, வேதா கிளம்புறா இல்ல, அதான் பர்மிஷன் போட்டுட்டு கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி வந்துட்டேன். சரி சரி, போய் கை கால் கழுவிட்டு வா, காஃபி போடுறேன். தலையசைத்து விட்டு சென்றான். சத்யா அவன் கையில் காஃபியை கொடுக்க அதை எடுத்துக்கொண்டு அறைக்குள் சென்று விட்டான். இதோ வரேம்மா என்று சொல்லிவிட்டு வர்ஷினியும் அவன் பின்னாலேயே அறைக்குள் சென்றாள். அவனை பின்னால் இருந்து இறுக்கமாக அணைத்து கொண்டாள். மெதுவாக காஃபியை குடித்து முடித்தவன் டம்ளரை டேபிளின் மேல் வைத்துவிட்டு அவள் கையை விலக்கி அதில் அழுத்தமாக முத்தம் வைத்தான். அவள் கையை பார்த்தான். அவனுக்காக அவள் செய்த முட்டாள்தனத்தின் வடு இன்னும் அதில் இருந்தது. அதை ஒவ்வொரு முறை பார்க்கும் போதும் அவன் மனம் வலி கொள்ளும். அப்படியே அதனை தன் நெஞ்சோடு அழுத்தி வைத்து அணைத்து கொள்வான். இப்பொழுதும் அதேபோல் தன் நெஞ்சோடு அணைத்து கண்களை மூடிக்கொண்டான். நிமிடங்கள் மௌனமாகவே கரைந்தன. ஏனோ மனதில் இருவருக்கும் பாரம். திருமணமான இந்த 2 வருடங்களில் இதுவரை பெரிய பிரிவு இருவருக்கும் இருந்ததில்லை. அவள் அம்மா வீட்டிற்கு சென்று அதிக நாள் தங்கியதில்லை. நினைக்கும் நேரங்களில் அவ்வப்போது சென்று பார்த்துவிட்டு வருவாள். மிஞ்சி போனால் 2 நாட்கள். அதிலும் நவநீதன் ஒரு நாள் அவளோடு இருப்பான். இப்படியே கழிந்த 2 வருடங்களில் முதன்முறையாக 2 மாதம் பிரிவு என்பது பெரிய பூதமாக அவர்கள் இருவரின் முன் நின்று அவர்களை பயமுறுத்தியது. வேதா! சத்யாவின் அழைப்பில் இருவரும் விலகினார்கள். அவள் கன்னம் பற்றி நெத்தியில் அழுத்தமாக ஒரு முத்தம் வைத்து அனுப்பி வைத்தான் நவநீதன். எல்லோரிடமும் சொல்லிக்கொண்டு கிளம்பிவிட்டாள் வர்ஷினி. வீட்டிற்கு சென்றவள் தாத்தா பாட்டியை பார்த்து சந்தோஷமாகவே கதை பேசிக் கொண்டிருந்தாள். இரவு உறங்கும் வேளையில்தான் அவளால் நவநீதனின் நினைவை தவிர்க்க முடியவில்லை. வரீஷ் இருந்தாலாவது கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கும். அவனும் சென்னையில் கல்லூரியில் படுத்து கொண்டிருந்ததால் தனிமை அவளை வாட்டி எடுத்தது. உறக்கம் வராமல் படுத்திருந்தாள். நவநீதன் அழைத்தான். சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்தான். போதும் வேதா, நீ தூங்கு, ரெஸ்ட் எடு. எனக்கு தூக்கம் வரல நவநீதா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. கண்ணை மூடி படுத்துக்கோ, சாங்ஸ் கேளு, தானா தூக்கம் வரும். எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு உங்க வாசம்தான் வேணும். ஒரு 2 டேஸ் கஷ்டமா இருக்கும், அப்புறம் பழகிடும்டா. நான் தப்பு பண்ணிட்டேன், இங்க வந்திருக்கவே கூடாது என்று புலம்ப ஆரம்பித்தாள். சரி, நான் இப்படியே பேசிக்கிட்டே இருக்கேன், அப்படியே தூங்குறியா? ம். சிறு குழந்தையைப் போல அடம் பிடித்தாள். சிறிது நேரம் இருவரும் அமைதியாக இருந்தார்கள். சரி, நீங்க தூங்குங்க.
உனக்கு தூக்கம் வந்துடுச்சா? ம், ட்ரை பண்றேன் என்று சொன்னவளுக்கு உண்மையில் தூக்கம் வரவில்லை. அவன் அழைப்பை துண்டித்து விட்டான். அவள்தான் அவனிடம் அழைப்பை துண்டித்து விட்டு சென்று உறங்கச் சொன்னாள். ஆனாலும் அவன் அதை செய்தபோது அவளுக்கு ஏனோ ஏமாற்றமாக இருந்தது. போனில் இருக்கும் அவன் புகைப்படத்தை ரசித்தவாறு படுத்திருந்தாள். அரை மணி நேரம் கடந்த நிலையில் மீண்டும் அவளை அழைத்தான். இன்னும் நீங்க தூங்கலையா? நீ இன்னும் தூங்கலையா? ஆ, தூங்கிட்டு தான் இருந்தேன். ஓ, அதனால தான் முதல் ரிங்கிலேயே எடுத்துட்டியா என்று கிண்டலாக கேட்டான். சிரித்தாள் வர்ஷினி. சரி, உங்க வீட்டு மாடி பால்கனி கதவை லாக் பண்ணியிருக்கா, திறந்து இருக்கா? லாக் பண்ணி தான் வச்சிருக்கோம். அப்போ வந்து திற. திகைத்து போய் சட்டென்று எழுந்து அமர்ந்தாள். நவநீதா, நீங்க எங்க இருக்கீங்க? நீ வந்து அந்த பால்கனி கதவை திறந்தா உனக்கு முன்னாடி இருப்பேன். ஓ my God என்றவள் வேகமாக அரைக்கதவை திறந்து கொண்டு பால்கனியை நோக்கி ஓடினாள். கதவை திறந்தவளின் எதிரில் புன்னகையோடு நின்றிருந்தான் நவநீதன். ஆ என்று வாயின் மேல் கையை வைத்து அதிர்ச்சி அடைந்தவள், எப்படி வந்தீங்க என்றாள் மெல்லிய குரலில். காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிச்சு வந்துட்டேன். அடப்பாவி, யாராச்சும் பார்த்தா என்ன ஆகிறது என்றவளின் வாயை பொத்தியவன் உள்ளே வந்து கதவை மூடிவிட்டு அவளை அப்படியே கையில் ஏந்தி கொண்டான். அவன் செயலில் திகைத்து விட்டாள். இருந்தும் அவன் கழுத்தோடு கையை கட்டி கொண்டவள், இப்போ எதுக்கு வந்தீங்க என்றாள். நீ தானே நான் இல்லாம தூக்கம் வரலன்னு சொன்ன, அதுக்கு என்றவள், மாமாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆகிடும், திட்டுவாரு என்றாள். அதெல்லாம் பார்த்துக்கலாம், சமாளிக்க ஆள் வச்சிருக்கேன். யாரு, பிரியாக்கா தானே? சிரித்தான் அவன். அவளை தூக்கி கொண்ட அறைக்குள் சென்றவன் மெத்தையில் அவளை கிடத்தினான். அவள் நெற்றியில் அழுத்தமாக முத்தம் வைக்க அவன் கன்னம் பற்றி அவள் முத்தம் வைத்தாள். சரி தூங்கு என்று சொல்லி அவள் விழிகளை மூடிவிட்டவன் அவள் காலடியில் அமர்ந்து கால்களை எடுத்து மடியில் வைத்து பிடித்துவிட ஆரம்பித்தான். கால் விரல்களில் சொடுக்கெடுத்தவாறே அவள் முகத்தையே பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான்.
உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே, குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யானியே, நீ இன்றி மூடுமே என் வானம், நீதானே என் காதலே என்னாலும். உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே, குறுகி குறுகி போனதடி என் நெஞ்சம் யானியே.
சிறிது நேரத்தில் அவள் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றுவிட அவள் உறக்கம் கலையாமல் கால்களை கீழே வைத்துவிட்டு மென்மையாக அவள் கன்னங்களில் முத்தம் வைத்தான். கதவை திறந்து கொண்டு வெளியில் எட்டி பார்த்தான். யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டவன் மீண்டும் பால்கனியின் கதவை திறந்து கொண்டு வந்து கீழே இறங்கி காம்பவுண்ட் சுவர் ஏறி குதித்து வீட்டிற்கு வந்துவிட்டான். பிரியாவை அழைக்க அவள் கதவை திறந்து விட்டாள். சத்தம் இல்லாமல் உள்ளே நுழைந்தவனிடம் கோபமாக கேட்டாள் பிரியா, எவ்வளவு நேரண்டா நாயே? ஒரு மணி நேரம் தாண்டி ஆச்சு. தானா? செருப்பால் அடிப்பேன். இன்னியோட இந்த வேலையை நிறுத்திக்கோ. இன்னொரு நாள் பண்ண கொன்னுடுவேன் உன்னை. சேச்சே, அவ அங்க இருக்க போறேன். இந்த 2 மாசமும் தினமும் போகத்தான் போறேன். டேய், பெரியதாக திகைத்தாள் அவள். மாமா கிட்ட மாட்டனா சங்குதான். ஏண்டா உனக்கு இந்த கொலை வெறி? உன் கூட சேர்ந்து நானும் திட்டு வாங்கணுமா? அவரை விடு, உங்க அண்ணன் எழுந்தா இன்னும் பிரச்சனை தான். அவரும் என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு. என்னடி செல்லம், உன் ஃப்ரெண்டு தானே நானு, எனக்காக இது கூட பண்ண மாட்டியா? பண்ண மாட்டேன்டா பரதேசி, 2 பேரும் சேர்ந்து என் வாழ்க்கையில விளையாடுறீங்கடா. சரி சரி, நேரமாச்செல்ல, நீ போய் தூங்கு. நாளைக்கும் இதே மாதிரி கதவை திறந்து விடு, சரியா? டேய் டேய், நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டி போய்கிட்டு இருக்க. அவள் கேட்டுக்கொண்டே இருக்க அவனோ அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டான். பக்கி என்று திட்டி அவள் மெதுவாக தன் அறைக்குள் சென்றாள். நந்துவை பார்க்க அவன் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். நிம்மதி பெருமூச்சு விட்டுவிட்டு அவன் அருகில் சென்று படுத்துக்கொண்டாள். அப்பொழுது நந்து புரண்டு படுக்க திகைத்தவள் சட்டென்று கண்களை இறுக மூடிக்கொண்டாள். சில நிமிடங்கள் கழித்து மெல்ல அரை கண் திறந்து பார்க்க அவன் உறங்கிக் கொண்டுதான் இருந்தான். பெருமூச்சு விட்டு ஆசுவாசம் அடைந்தவள், இந்த நாயால எந்நேரமும் திக்கு திக்குனே இருக்கு என்று தனக்குள் புலம்பியவாறு கண்கள் மூடி உறக்கத்திற்கு சென்றாள். மறுநாள் காலையில் வர்ஷினி அறையை விட்டு வெளியில் வந்து நேராக பால்கனியின் கதவிற்கு சென்றாள். அது உள் தாப்பால் போடப்பட்டு இருந்தது. அச்சச்சோ, யாரு போட்டான்னு தெரியலையே, கண்டுபிடிச்சிருப்பாங்களா? பயத்துடனேயே கீழே இறங்கினாள். தோட்டத்தில் ஆட்கள் இருக்க பூனையைப் போல் அங்கே சென்று பார்த்தாள். காம்பவுண்ட் சுவருக்கு அருகில் புதரை போல் செடிகள் வளர்ந்திருக்கும். அதையெல்லாம் ஆட்களை வைத்து சுத்தம் செய்து கொண்டிருந்தார் லிங்கேஸ்வரன். தேவையற்ற செடிகளை எல்லாம் நீக்கி அவ்விடத்தில் மண்ணை போட்டு சமன் செய்து கொண்டிருந்தனர். என்னடி எழுந்துட்டியா? ஜெயந்தியின் குரல் கேட்டு திரும்பினாள். அவர் ஏதேனும் கேட்பாரோ என்ற பயத்தோடு அவர் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். என்ன குடிக்கிற என்று கேட்டார். அவர் சாதாரணமாகவே இருப்பதைக் கண்டு நிம்மதி பெருமூச்சு விட்டாள். அன்றைய நாளும் எப்பொழுதும் போலவே செல்ல இரவு நவநீதன் வந்தான். என்று அவளை தன் மடியில் படுக்க வைத்து உறங்க வைத்துவிட்டு சென்றான். மறுநாள் அவன் மார்பில் சாய்ந்து உறங்கினாள். அதற்கு மறுநாள் அவன் கையை கட்டி கொண்டு உறங்கினாள். இப்படி தினமும் அவன் வாசத்திலேயே உறங்கிக் கொண்டிருந்தாள்.
ஒரு வாரம் கழிந்த நிலையில் அன்று உறக்கத்தில் ஜெயந்தி புரண்டு படுக்க அவருக்கு ஏதோ சத்தம் கேட்டது. சட்டென்று விழித்தவர் என்ன சத்தம் இது என்று ஆராய்ந்தார். வர்ஷினியின் அறையும் அவர்களின் அறையும் மாடியிலேயே இருப்பதால் சத்தம் அவருக்கு கேட்டுவிட்டது. தன் கணவரை எழுப்பலாமா என்று யோசித்தவர் அவரோ நன்றாக உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து, சரி என்ன சத்தம் என்று பார்த்துவிட்டு பிறகு அவரை எழுப்பலாம் என்று எண்ணிக்கொண்டே மெதுவாக எழுந்து கதவை திறந்து பார்த்தார். அப்பொழுது நவநீதன் பால்கனியின் கதவை நோக்கி சென்று கொண்டிருந்தான். மாப்ள என்று திகைத்தவர் இவர் எப்படி இந்நேரத்துக்கு இங்க என்று யோசித்தார். அவர் பார்த்து கொண்டிருக்கும் போதே பால்கனியின் கதவை திறந்து கொண்டு அவன் வெளியே செல்ல முயல அவனை அழைக்க வாயெடுத்தார். அதற்குள் ஒரு கை அவர் வாயை பொத்தி இழுத்துச் சென்றது. அது யார் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.